அனைவருக்கும் கணித வணக்கம். இப்ப பார்க்க போற கணக்கு 8ஆம் வகுப்புக்கு உரியது. எண்கள்ங்கிற யூனிட்டில் இவற்றை முயல்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 1.2321இன் வர்க்கமூலம் காண்க அப்படின்னு சொல்லி தசம எண்ணை கொடுத்து அதோடைய வர்க்கமூலம் கண்டுபிடிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்ப முதல்ல நம்ம இந்த கணக்கை என்ன செய்ய போறோம் பாருங்க. 1.2321 இதோடைய வர்க்கமூலம் கண்டுபிடிக்க போறோம். இப்ப தசம எண்ணா இருக்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்ய போறோம், முழு எண்ணா மாற்ற போறோம். அதுக்கு முழு எண்ணா மாத்துறதுக்கு எதால பெருக்கினால் இது முழு எண்ணாக மாறும் அதை பற்றி பார்க்க போறோம். 10இல் 1, 100இல் 1, 1000த்தில் 1, 10,000த்தில் 1. அப்ப இந்த நம்பரோட 10,000 போட்டு பெருக்கினோம்னா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, 10,000 மேலையும் கீழையும் பெருக்கிறோம். பெருக்கிட்டோம் அப்படின்னோம்னா இது முழு எண்ணாக மாறும். இப்ப 10,000த்துல பெருக்கிறப்ப எத்தனை சைபரு? 4 சைபர் இருக்கு. 4 சைபர் தள்ளி புள்ளி குத்துறப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா இது முழு எண்ணாக மாறும். 12,321 டிவைடட் பை இங்க என்ன இருக்கும் 10,000. அது ஸ்கொயர் ரூட்டில் 10,000 இருக்கு. கீழே என்ன பெருக்கிறோமோ அதே தான் மேலேயும் பெருக்கிறோம் அதே எண்ணால. இப்போ பார்த்தீங்கன்னா 12,321 முழு எண்ணா மாறிடுச்சு. அப்போ அந்த நம்பருக்கு நம்ம நீள் வகுத்தல் முறையில வர்க்கமூலம் கண்டுபிடிக்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டா கோடு போட்டுக்கிறோம். இப்போ 1 இருக்கு. 1 வர்க்க வாய்ப்பாடு 1 1 1 போட்டுக்கிறோம். அப்புறம் அடுத்து என்ன செய்யணும், அந்த 23 இறக்கிக்கிறோம். 1 1 2. இப்போ இதில் வந்து எத்தனை 1 இருக்கு? ஒரு 1 தான், 1 தான் போடலாம். 21 ஒரு வாட்டி போட்டோம்னா 21. 3ல் 1 போனால் 2. அடுத்து நம்ம என்ன செய்யணும், அந்த 21 கீழே இறக்கி போட்டுக்கிறோம். 21 இறக்கிட்டு 11 2 இங்கே என்ன வந்துடும் 22. இதோட 1ஆல் பெருக்கினோம்னா அந்த நம்பர் அதே நம்பர் கிடைச்சிரும் 221. இப்போ 12,321க்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், வர்க்கமூலம் 111ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். டிவைடட் பை 10,000தோட வர்க்கமூலம் அப்படின்னா இது எளிமையாக ஈஸியாக சொல்லிடலாம். எத்தனை பூஜ்ஜியம் இருக்கு? 1க்கு பக்கத்தில் 4 பூஜ்ஜியம் இருக்கு. ஸ்கொயர் ரூட்ல 4க்கு 2 எடுப்போம். அப்போ என்ன ஆயிடும், இதோடைய வர்க்கமூலம் 100ன்னு கிடைச்சிரும். 10,000த்தினுடைய வர்க்கமூலம் என்ன 100. இப்போ நம்ம கண்டுபிடிக்கப்பட்ட ஆன்சர் என்ன 111/100. இப்போ இதை 100ஆல வகுக்கிறோம். இதுவும் நம்ம எளிய முறையில ஈஸியா ஆன்சரை ஐடென்டிஃபை பண்ணிடலாம். எத்தனை பூஜ்ஜியம் இருக்கு? 2 பூஜ்ஜியம் இருக்கு. அப்ப வலப்பக்கத்துல இருந்து இடப்பக்கமா என்ன செய்யறோம், 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்திக்கிட்டா ஆன்சர் கிடைச்சிரும். இப்ப பூஜ்ஜியம் 2 பூஜ்ஜியம் இருக்கிறதுனால இந்த பக்கத்துல இருந்து என்ன பண்றோம், 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கணும். அப்ப ஆன்சர் என்ன கிடைச்சிருக்கு, 1.11. அப்ப 1.2321இன் வர்க்கமூலம் is equal to 1.11. நீள்வகுத்தல் முறையிலே கண்டுபிடிச்சிருக்கிறோம். அப்புறம் தசம எண்ண முழு எண்ணா மாத்திட்டு நம்ம ஆன்சரை கண்டுபிடிச்சு போட்டிருக்கோம். வரக்கூடிய விடை 1.11. புரிஞ்சுங்களா?
நன்றி.